அந்த காலங்கள்ல திருமணம் பண்ணி பொண்ணு புகுந்த வீட்டுக்கு வர வரைக்கும் மணப்பெண்ணுடைய மூஞ்சி மாப்பிள்ளைக்கு தெரியாதான், மாப்பிள்ளையோட மூஞ்சி மணப்பெண்ணுக்கு தெரியாதான். அப்படிதான் 1920ல ஒரு திருமணம் நடக்குது. அப்படி ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவர் மனைவியா ஒரு படகுல வராங்க. அதே வழியில இன்னொரு ஜோடியும் வருதுங்க. அப்ப அங்க இருக்கிற ஒரு ஆறுல ஒரு பயங்கரமான விபத்து. எப்படியோ அதுல இருந்து நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் தப்பிச்சு ஹீரோ தான் மனைவியோட கல்கத்தால வந்து ஒரு மாசம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தா அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியுது, அவரு தன்னோட மனைவி சுஷீலா அப்படின்ற பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு பதிலா எதிர்க்க வந்த இன்னொருத்தரோட மனைவி கமலான ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காரு. அப்படி கூட்டிட்டு வந்து ஒரு மாசமா குடும்பம் நடத்திக்கிட்டும் இருக்காரு. இப்ப இந்த உண்மை வேற கூட்டிட்டு வந்த அந்த பொண்ணுக்கு தெரியாதுங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன மாதிரியான டிராமாஸ்லாம் நடக்குது, இப்ப ஹீரோவோட மனைவி எங்க போனாங்க, இதையும் தாண்டி நம்ம ஹீரோ ஒரு பொண்ணை காதலிப்பாருங்க. அந்த பொண்ணு யாரு அப்படின்னு பல ட்விஸ்டுகளை ஒரு அழகான காதலோட தான் இந்த கதையில பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம காஷ்மா காஷ் அப்படின்ற ஒரு வித்தியாசமான படத்தை தான் பார்க்க போறோம். கைஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்ல நிறைய பேருக்கே நம்ம வீடியோ போய் சேராம என் நோட்டிபிகேஷனே வரலன்னு சில பேர் கமெண்ட் பண்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க, அது இந்த வீடியோ ரீச் ஆகிறதுக்கு உதவும். பைதிவே நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி 1920ல வெஸ்ட் பெங்கால்ல தான் இந்த கதை நடக்குதுங்க. முன்ன சொன்ன மாதிரி திருமணமாகிற வரைக்கும் மாப்பிள்ளையும் பொண்ணும் அவங்களோட முகத்தை பாத்துக்க மாட்டாங்க. இப்ப கதை ஹேமா அப்படின்ற ஒரு பொண்ணு கிட்ட இருந்து தாங்க ஆரம்பிக்குது. இந்த ஹேமா கல்கத்தால இருப்பாங்க. ஒரு பணக்கார வீட்டு பொண்ணுங்க. ஹேமாக்கு அம்மா இல்ல, ஒரு அண்ணனும் அப்பாவும் இருப்பாங்க. வீட்டுடைய செல்ல பொண்ணு. அது இல்லாம ரவீந்திரநாத் தாகூருடைய கவிதைகளையும் கதைகளையும் அவங்க நிறைய படிப்பாங்க. அப்படி அவங்க காலேஜ் படிக்கையில அவங்களோட வகுப்புல படிக்கிற ரமேஷ் அப்படின்ற நம்ம ஹீரோ இருக்காரு பாத்தீங்களா, அவங்க மேல காதல் கொண்டிருப்பாங்க. இப்ப படிப்பெல்லாம் முடிச்சிட்டு இவங்க வீட்டுல இருக்க கூடிய விரைவிலேயே நம்ம ரமேஷும் இந்த ஹேமாவை பொண்ணு கேட்க வரதா ஹேமாக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருப்பாரு. இது நம்ம ரமேஷுங்க. இவர் வெஸ்ட் பெங்கால்ல இன்னொரு பகுதியில இருப்பாரு. எப்படின்னா பெரிய போயட் ஆயிடணும் அப்படின்னு நிறைய எழுத்துக்களை அவர் எழுதுவாரு. தன் காதலியோடைய, அதாவது ஹீரோயின் ஹேமா இருக்காங்களா, அவங்களுடைய புகைப்படத்தை பிரேம் போட்டு பக்கத்திலேயே எழுதுற டேபிள்ல வச்சுப்பாரு. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ரமேஷ் அவருடைய ஊரு திரும்புறாருங்க. பையன் மேல் படிப்பெல்லாம் படிச்சுட்டு திரும்ப வரதுனால அந்த சமயத்துல ரமேஷுக்கு பயங்கர வரவேற்பு. அதே நேரத்துல ரமேஷுடைய அப்பாவும் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாருங்க. நம்ம ஊர்ல சுஷீலா அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணுடைய அம்மா என் பொண்ணை உங்க பையனுக்கு கட்டி கொடுக்கணும்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நானும் அவங்களுக்கு கட்டி கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டேன், நீ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற மாதிரி சொல்ல ரமேஷுக்கு இது தூக்கி வாரி போடுதுங்க. அப்பா, நான் கல்லூரி படிக்கும் போதோ அங்க ஒரு பொண்ணை காதலிச்சிட்டேன், அவகிட்டயும் அவங்க அப்பா கிட்டையும் கூடிய விரைவில் பொண்ணு கேட்க வரதா வாக்கு கொடுத்துருக்கேன், என்னால முடியாதுன்னு சொல்ல உடனே ரமேஷோடைய அப்பாவும் நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கலனா என்ன உசுரோட பார்க்க முடியாதுன்ற மாதிரிலாம் மிரட்டுறாரு. அப்படி விவாதம் அதிகமாகிட்டே போக ஒரு கடத்துல நம்ம ஹீரோவுமே இந்த வீட்டை விட்டே வெளியே போலாம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணி பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வராரு. அப்பதான் அந்த வழியில நம்ம ஹீரோக்கு பார்த்திருக்கிற அந்த பொண்ணு சுஷீலா இருக்காங்கல்ல, அவங்களோட அம்மா அங்க வந்து நிக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ஏழப்பட்ட குடும்பம் போல இருக்குங்க. அங்க வந்து நம்ம ஹீரோ கிட்டயுமே, தம்பி எங்களால நீ உங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு இந்த வீட்டை விட்டு போயிடாதப்பா, என் பொண்ணுக்கு யாருமே இல்லப்பா, அவ அப்பா இறந்துட்டாரு, எனக்கும் இப்ப நோய்வாய்ப்பட்டிருக்கு, நான் போனதுக்கு அப்புறம் என் பொண்ணை ஒரு நல்ல குடும்பத்துக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன். அப்பதான் உங்க அப்பா வந்து நீ கஷ்டப்படாத, உன் குடும்பத்தையும் உன் பொண்ணையும் உனக்கு அப்புறம் என் பையன் பாத்துப்பான்னு வாக்கு கொடுத்தாரு. ஆனா நீ என்னன்னா இப்படி சொல்றியப்பா, நானும் இப்ப போய் சேர்ந்துட்டேனா என் பொண்ணுக்கு வேற வழி இல்லப்பா, அவளுக்கும் விஷத்தையோ இல்ல கைத்தையோ கொடுத்துட்டு அவளும் போய் சேர்ந்துருவாப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல இப்ப ஹீரோவை கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாரு. அப்படிப்பட்ட முடிவெல்லாம் எடுக்க வேணாம், உங்க பொண்ணு சுஷீலாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியும் ஹீரோ சொல்ல, நீ தான் ஊர்ல ஹேமானு ஒரு பொண்ணை லவ் பண்றதா சொன்னியேப்பா, அப்ப அந்த பொண்ணு எப்படி அப்படின்னு கேட்கும் போதோ, அந்த பொண்ணை நான் காதலிக்கிறது உண்மைதான், ஆனா நான் வேணான்னு சொல்லிட்டா உங்க பொண்ணு மாதிரி அவ உயிரை விட்டுற மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப அந்த திருமணத்துக்கான ஏற்பாடும் நடக்குதுங்க. ஹீரோ வேண்டா வெறுப்பாதான் அங்க திருமண மேடையிலேயே வந்து உக்காடுறாரு. அப்படி பொண்ணுடைய முகத்தையே பார்க்காம தான் ஹீரோ திருமணம் முடிக்கிறாரு. அங்க அந்த மணப்பெண் சுஷீலாவுமே முகத்தை முழுசா மூடி வச்சுதான் அங்க திருமணம் முடிச்சு இப்போ நம்ம ஹீரோ கல்கத்தால போய் தான் வாழ போறதா அங்க இருந்த ஒரு படகுல ஏறி ஒரு ஆத்துல தான் மனைவி சுஷீலாவை கூட்டிட்டும் கிளம்புறாரு. ஆனா அந்த ஆத்துல ஒரு பேர் விபத்து வருதுங்க. அந்த ஆறே கொந்தளிக்க அப்ப அந்த படகு அங்க கவிழ அந்த விபத்துல படகுல போன எல்லாரும் தண்ணீர்ல மூழ்க இப்ப கரையொதுங்கி நம்ம ஹீரோ இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஹீரோவோ கண்முழிக்க இப்போ அதே கரையில நம்ம ஹீரோவோட மனைவியும் படுத்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோ கவனிக்கிறாரு. அவ உசுரோட தான் இருக்காளான்னு சொல்லி கையை தொட்டு பார்த்தா அங்க ஹீரோவோட மனைவியும் கண்முழிக்கிறாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் முகத்தை நேருக்கு நேர் பாத்துக்கிறாங்க. சரி நான் பக்கத்துல யாருன்னா ஆள் இருந்தா கூட்டிட்டு வரேன், நீ இங்கேயே இருன்ற மாதிரி சுஷிலா கிட்ட ஹீரோ சொல்ல, ஹீரோவோட மனைவியும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, நானும் உன் கூடயே வரேங்க, என்னை விட்டு எங்கேயும் போவாதீங்கன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அது இல்லாம திருமணமான சமயத்துல ஹீரோவுடைய இந்த வெள்ளை துண்டா அவங்க சாரியில முடிச்சு போட்டிருப்பாங்க. இது உங்களோட துணி தானே, ஊருக்கு வந்ததும் அம்மா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அந்த துணியை அந்த சுஷீலா ஒப்படைக்க இப்ப ஹீரோவோட சேர்ந்து அவங்களும் நம்ம ஹீரோவுடைய கல்கத்தா வீட்டுக்கும் போறாங்க. இப்போ ஹீரோக்கு ஒரு பயங்கரமான சிந்தனைங்க. தனக்கு திருமணமான விஷயத்த அவங்க காதலிக்கிற அந்த பொண்ணு ஹேமான்னு இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லிடலாமா வேணாமா அப்படின்னு போஸ்ட் ஆபீஸ் வரைக்கும் வந்து லெட்டர் போடுறதுக்கு யோசிச்சு நிக்கிறாரு. ஆனா சொல்ல வேண்டாம், கண்டிப்பா இதை அவ தாங்க மாட்டா அப்படின்னு அதை சொல்லாமையே மறைச்சிடுறாரு. இதையெல்லாம் ஹீரோவோட மனைவியும் ஒரு பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ஹீரோ தன்னோட மனைவிய அவருடைய கல்கத்தா வீட்டுக்கும் கூட்டிட்டு வர அந்த வீட்டை சுத்தி ஹேமாவுடைய படங்கள் தாங்க இருக்கும். இப்ப அந்த படங்கள் எல்லாம் எடுத்து ஒரு அலமாரியிலையும் போடுறாரு. நள்ளிரவு ஆகுது. அன்னைக்கு ராத்திரியே ஹீரோவுடைய மனைவி இந்த சுஷீலா ஒரு விருந்தே வைக்கிறாங்க. நீங்க தட்டிலேயே கை கழுவுங்க, உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் நான் உங்களுக்கு மனைவியா வந்திருக்கேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. எங்க எனக்கு லைட்டா காய்ச்சல் வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் என்னன்னு பாக்குறீங்களா, நீங்க டாக்டர் தானேன்ற மாதிரி ஹீரோ கிட்டே அவங்க மனைவி கேட்க, யாரு டாக்டர், நான் லாயர் ஆச்சே, நான் டாக்டர்னு உங்ககிட்ட யாரு சொன்னான்னு கேட்க, ஓ எங்க ஆன்டி தான் சொன்னாங்க, சரி மாத்தி சொல்லிருப்பாங்க போல இருக்கு விடுங்க அப்படின்ற மாதிரியும் ஹீரோவுடைய மனைவி அங்க அமைதியாயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ காதலிச்ச பொண்ணு அந்த ஹேமா இருக்காங்கல்ல, அவங்க என்னடா இவன் ஊருக்கு போயிட்டு அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்க வரதா சொன்னா இன்னும் வரலையேன்ற மாதிரி ஹீரோக்காக இன்னமும் அவங்க காத்திருக்க, இங்க ஹீரோ அவங்க மனைவிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருந்தாலும் தான் காதலிய நினைச்சுக்கிட்டு தினந்தோறும் அழுதுகிட்டு அவங்க மனைவிய தொடாம தாங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அவங்க ஆசையா வந்து அங்க பீடா கொடுக்கறது, பால் கொடுக்கறது, பால் ஜூஸ்னு என்ன கொடுத்தாலும் அவர் ஒரு மூணாவது மனுஷன் மாதிரிதான் அவர் மனைவி கிட்ட நடந்துப்பாரு. அப்போ திடீர்னு அங்க சூறாவளி காத்தடிக்குதுங்க. வெளியே நம்ம ஹீரோவோட துணியெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏ சுஷீலா, வெளியே மழை பெய்ய போகுது, உடனே அந்த துணியெல்லாம் எடுன்ற மாதிரி கத்த. அப்பதான் ஹீரோவோட மனைவி, என்னங்க என்ன வந்ததுல இருந்து சுஷீலா சுஷீலானே கூப்பிட்டு இருக்கீங்க, என் பேர் கமலாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோக்கு அது தூக்கி வாரி போடுது. உன்னோட அம்மா உன் பேர் சுஷீலா தானே சொன்னாங்கன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, என்னங்க வளர்றீங்க, எனக்கு அம்மா அப்பா யாருமே இல்ல, எங்க ஆன்ட்டி தான் என்ன வளர்த்தாங்க, அதெல்லாம் சொல்லி தானங்க திருமணம் பண்ணியே வச்சாங்க, யாருங்க அந்த சுஷீலா, எதுக்காக மாத்தி மாத்தி சொல்றீங்கன்ற மாதிரி கேட்க, சரி என் பேரு என்னன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி ஹீரோ கேக்குறாரு. சாட்டர்ஜி தானே அப்படின்ற மாதிரி அங்க இந்த கமலாவும் சொல்ல, அடி பாவி, என் பேரு ரமேஷ் ஆச்சே, அத்தாடி அன்னைக்கு நடந்த விபத்துல பக்கத்து போட்ல போற இன்னொருத்த மனைவியை நம்ம கூட்டிட்டு வந்தோம் போல இருக்கே, அப்ப நம்ம மனைவி சுஷீலா எங்க போனா, இந்த கமலா அப்ப வேற ஒருத்தர் மனைவியா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க, அப்பதான் அங்க இருக்க கமலாவும், என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு காசிக்கு கூட்டு போறதானா சொன்னீங்க, எனக்கு கல்கத்தா கூட்டு வந்திருக்கீங்க, பரவாயில்லங்க, நான் கூட எங்க புகுந்த வீட்டுக்கு போய் கஷ்டப்பட வேண்டி இருக்குமோ, மாமியார் தொல்லை இருக்குமோ, இல்ல என் கணவருக்கு வேற ஒரு மனைவி இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப யோசிச்சேன். ஆனா நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க சாட்டர்ஜி அப்படின்ற மாதிரியும் அங்க சொல்ல ஹீரோ மறுபடியும் என் பேர் ரமேஷ் ஆச்சே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. வேற ஒருத்தர் மனைவியை தான் கூட்டிட்டு வந்த விஷயத்தெல்லாம் அங்க அவர் மனைவி கிட்ட, ஐ மீன் அந்த கமலா கிட்ட சொல்லாமையே மறைச்சிடுறாரு. இப்ப இந்த உண்மையை யாருக்கிட்டனா சொல்லி ஆகணுமே அப்படின்ற மாதிரி ஹீரோவோட மனசு துடிக்குதுங்க. அதே கல்கத்தால இருக்கிற தன்னுடைய காதலி ஹேமாவை பாக்குறதுக்கும் நம்ம ஹீரோ வராரு. ஓ, இப்பதான் என் வீடு வழி தெரிஞ்சுதா, தோ வரேன்னு சொல்லிட்டு எவ்வளவு நாள் பொறுத்து வர, அப்படி என்னதான் நடந்தது, ஏன் உங்க அப்பாவை கூட்டிட்டு வரல, எப்ப நம்மளோட திருமணம்ன்ற மாதிரி இந்த ஹேமா ஒரு பக்கம் நிறைய கேள்விகள் கேட்க அது எதுக்குமே ஹீரோ கிட்ட பதில் இல்ல. ஜஸ்ட் உன் முகத்தை பார்க்கணும், அதை பார்த்தா நான் கொஞ்சம் கூலாவன்னு சொல்லி தான் இங்க வந்தேன், என் ஆள் மனசுல நிறைய ரகசியங்கள் இருக்கு, அதை இங்க சொல்ல முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இப்ப நம்ம ஹீரோ ஹேமாவோட வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்ப அப்ப வீட்டுல இருக்கிற கமலாவை பாக்குறாரு. அவங்க வழக்கம் போல ஹீரோக்காக பூஜை எல்லாம் பண்ணிக்கிட்டு அங்க இருக்க அதை ஹீரோ குறுகுறுன்னு பாக்க, ஏங்க அடுத்தவனோட பொண்டாட்டிய பாக்குற மாதிரி இப்படி பாக்குறீங்க, உங்க பொண்டாட்டி தானே அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு அங்க ஒரு மாதிரி படுதுங்க. வழக்கம் போல ராத்திரி ஆகுது. திருமணமாகி பல வாரங்கள் ஆகியும் இன்னும் நம்ம ஹீரோ இந்த கமலாவோட கைய கூட தொட்டிருக்க மாட்டாரு. அதெல்லாம் கமலாக்குமே ஒரு புரியாத புதிரா இருக்குங்க. ஏன் நான் பாக்குறதுக்கு அழகா இல்லையா, ஏன் என்கிட்டயே வரமாட்டீங்க, அப்படி அவங்களுக்குள்ள நிறைய கேள்விகள். அப்படி ஒரு நள்ளிரவுல தான் நம்ம ஹீரோ அவங்க காதலி ஹேமாவோட வீட்டுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாம், உனக்கு ஓகேவான்னு கேட்க அந்த ஹேமாவுமே உங்க அப்பாவை கூட்டு வந்து பேசுன்ற மாதிரி சொல்ல, நான் இப்ப உங்ககிட்ட கொடுக்கறதுதான் வாக்கு, நீ உங்க அப்பா கிட்ட பேசி நம்ம திருமணத்துக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணு, எங்க அப்பா நம்ம திருமணத்துல கலந்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்ல, இங்க ஒரு பக்கம் இந்த கமலா கூட வேண்டா வெறுப்பா நம்ம ஹீரோ வாழ்றாரு. இன்னொரு பக்கம் ஹேமா கூட சேர்ந்து ரகசிய திருமணம் பண்றதுக்கு இந்த பட்டு புடவை எடுத்து கொடுக்கறது இந்த மாதிரியான வேலைகள்லாம் பாக்குறாரு. அதே வேலையில இந்த நியூஸ் பேப்பர் பிரிண்டிங் கடைக்கெல்லாம் வந்து சில விளம்பரங்களையும் கொடுக்குறாரு. அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோவுடைய இப்ப மனைவியா இருப்பாங்கல்ல அந்த கமலா, அவங்க அங்க இருக்கிற ஒரு கிளாஸுக்கு போக அதுல தான் புருஷனுடைய பேரு ரமேஷ்ன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அந்த கிளாஸை நடத்திக்கிட்டு இருக்கிறவரு நம்ம ஹீரோ காதலி அந்த ஹேமாவுடைய அண்ணன் இருக்கார்ல, அவருடைய நண்பருங்க. அங்கதான் இந்த கமலா பொண்ணு இந்த எழுத படிக்க தான் கத்துக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டத்துல தான் ஒரு முக்கியமான செய்தி நம்ம ஹீரோயின் ஹேமாக்கு வருது. உன்னோட காதலன் அந்த ரமேஷ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவனுக்கு ஆல்ரெடி வேற ஒரு பொண்ணு கூட திருமணம் ஆயிடுச்சு. என்னோட ஃப்ரெண்டு கிளாஸ்ல இருக்கிற ஒரு பொண்ணு தான் அவங்க. அவனோட திருமணத்தை உன்கிட்ட மறைச்சுதான் உன்ன அவன் ரெண்டாவது திருமணம் பண்ணலான்னு பாக்குறான் அப்படின்ற ஒரு குண்டையும் தூக்கி போட இதுல இந்த ஹேமா சுக்கு நூறா உடைக்கிறாங்க. பட் இருந்தும் அவங்களால நம்ப முடியல. அப்பதான் ஒரு நாள் நம்ம ஹீரோவோட மனைவி அந்த கிளாஸுக்கு போறப்போ அந்த கிளாஸ்ல இருந்து ஹீரோவோட மனைவிய பாதியிலேயே கூட்டிட்டு வந்து அங்க இந்த ஹேமாவோட அண்ணன் முன்னாடியே அந்த கிளாஸ்ல இருக்கிற அந்த வாதியார், கமலா இது உன்னோட கணவர் தானே அப்படின்ற மாதிரி கேட்க அவங்களும் நம்ம ரமேஷ் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு ரமேஷோடைய வீட்டுக்கு நுழையிற மாதிரியும் அதை எல்லாத்தையும் இப்போ ஹேமாவோட அண்ணன் பார்த்துட்டு ரமேஷை காரி துப்பிட்டு என் தங்கச்சியை ஏமாத்தவா பாக்குற, உன் பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்துறான்னு சொல்லிட்டோம் அங்கிருந்து போறாரு. பாவங்க ரமேஷ், அவர் மட்டுமே என்ன பண்ணுவாரு? என்னதான் பொண்டாட்டின்னு கூட்டிட்டு வந்திருந்தாலும் அது வேற ஒருத்தரோட பொண்டாட்டி தானே. அவர் தாலி கட்டின பொண்டாட்டி எங்க போனாங்கன்னு தெரியல. இவங்க கூடயும் குடும்பம் நடத்த முடியாது. காதலி கூட சேர்ந்து வாழானா இப்ப மாட்டிக்கவும் செஞ்சுட்டாரு. அதனால மண்டைய பிச்சுக்கிறாரு. இங்க இந்த ஹேமா இருக்காங்கல்ல, அவங்க நம்ம ரமேஷ் அவங்கள ஏமாத்திட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல நோய்வாய்ப்பட்டு போறாங்க. அப்பதான் ஹேமாவுடைய அண்ணனும் தங்கச்சி ஹேமாக்கு உடனடியா வேற ஒரு பையனை திருமணம் பண்ணி வச்சாகணும் அப்படின்ற ஒரு திட்டம் போட அதெல்லாம் கவனிக்கிற ஹேமாவுடைய அப்பாவும் ஹேமா கிட்ட வந்து பேசுறாங்க. உன் அண்ணன் சொல்ற மாப்பிள்ளை உனக்கு ஓகேவா? நீ அந்த ரமேஷ முழுசா மறந்துட்டியான்ற மாதிரி கேட்க, என்னால எதையும் மறக்க முடியலப்பா, ஒவ்வொரு ராத்திரியும் அவன் ஞாபகம் தான் இருக்கு, அவன் எப்படி என்னை இப்படி ஏமாத்தலாம், எனக்கு ஒன்னும் புரியலையேன்ற மாதிரியும் கலங்குறாங்க. அப்படியே மாதங்கள் கடந்து போகுது. இங்க ரமேஷுமே இந்த ஹேமாவோட நினைப்போட ஒரு ஜடம் மாதிரி தான் அந்த கமலாவோட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. கமலாக்கு இவ்வளவு மாசமாகியும் கணவர் நம்ம பக்கத்துல கூட வரமாட்டாரே அப்படின்னு மனசுக்குள்ள பல எண்ணங்கள். இங்க ஹேமாவை கல்கத்தாலேயே இருந்தா ஒரு மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஹேமாவுடைய அப்பா அவங்கள காஷிக்கும் கூட்டிட்டு போறாரு. அப்படிதான் காஷியில ஒரு டாக்டரையும் நம்ம ஹேமா பாக்குறாங்க. ஹேமா டவுன் ஆகி இருக்கிற சமயத்துல அந்த டாக்டர் நம்ம ஹேமாக்கு கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் நம்ம ஹீரோ காலையில வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும் போதோ தன்னோட மனைவி கமலாக்கு பயங்கர ஜுரம் அடிக்கிறத கவனிக்கிறாருங்க. அவர் பதறி போறாரு. 102 டிகிரி அடிக்குதுங்க ஜுரம். அங்க இருக்கிற வேலைக்காரி கிட்டையும் நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நேர நேரத்துக்கு இவளுக்கு சாப்பாடு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டோம். அங்க மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டு ஹீரோவும் வேலைக்கு கிளம்ப இப்ப அவங்களும் படுக்கையில இருக்கும் போது வேலைக்காரி சாப்பாடு எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. கீழே இறையாம இருக்கிறதுக்கு ஒரு பேப்பரையும் போடுறாங்க. அப்பதான் அந்த பேப்பர்ல ஒரு செய்தி இருக்கிறத நம்ம ஹீரோயின் கவனிக்கிறாங்க. அதாவது நம்ம ஹீரோ இந்த நியூஸ் பேப்பர் கம்பெனிக்கு போயிட்டு வந்திருப்பாருன்னு சொன்னல, அப்படி அங்க போனது எதுக்குன்னா ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்கு தான். அந்த விளம்பரத்தை தான் இப்ப இந்த ஹீரோ மனைவி கமலா பாக்குறாங்க. அதாவது அந்த விளம்பரத்துல என்ன இருக்கும்னா, என்னுடைய பேரு ரமேஷ், நான் இங்க கல்கத்தால வாழ்றேன். என் மனைவியோடைய பேரு சுஷீலா. ஆனா ஒரு விபத்துல கமலான்னு ஒரு பொண்ணை என் மனைவின்னு சொல்லி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். அந்த கமலாவுடைய ஒரிஜினலான ஹஸ்பண்ட் பேரு சாட்டர்ஜி. அவர் காஷில இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இந்த விளம்பரத்தை பாக்குறவங்க கல்கத்தால இருக்கிற இந்த அட்ரஸுக்கு தொடர்பு கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி அதுல எழுதியிருக்குங்க. அதை பார்த்தவன தான் தெரியுது, இப்ப நம்ம கமலாக்குமே எவ்வளவு நேரம் நம்ம கணவர்னு சொல்லிட்டு இருந்தவர் நம்ம கணவர் இல்ல, நம்மள தொட்டு தாலி கட்டின கணவர் அங்க காசியில இருக்காரு அப்படின்ற மாதிரியும் புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாவத்தை பண்ணிட்டோமேன்னு சொல்லி அங்க கதறி அழுகுற மாதிரி காட்டுறாங்க. அந்த நொடியே அந்த வீட்டை விட்டு இந்த கமலா எங்கேயோ போற மாதிரியும் காட்ட, இன்னொரு பக்கம் இந்த காசியில இருக்கிற ஹீரோவுடைய காதலி ஹேமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த டாக்டரோட சேர்ந்து பழக ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு எந்த நேரத்துல என்ன பிரச்சனையா இருந்தாலும், ஏன் நைட்டு பிரச்சனை இருந்தா கூட சொல்லுங்க, என்கிட்ட பேசணும்னா நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன், எதுக்குமே டவுன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்ல, டாக்டர் உங்களை எப்படி கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி கேட்க, எல்லாரும் இந்த ஊர்ல என்ன டாக்டர் தான் கூப்பிடுவாங்க. ஓ, உங்களுக்கு பேர் இல்லையா? ஆ இருக்கு, என் பேர் சாட்டர்ஜி அப்படின்ற மாதிரி அந்த டாக்டர் சொல்றாரு. ஆக மொத்தத்துல இப்ப ஹீரோவோட மனைவியா இருக்கிற அந்த கமலாவுடைய ஒரிஜினல் ஹஸ்பண்டே இந்த சாட்டர்ஜி தாங்க. இங்க நம்ம ஹீரோ அவரோட வீடு திரும்புறாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்க கமலாவை காணோம். அப்பதான் அங்க வேலைக்காரங்களும் வந்து கமலா நியூஸ் பேப்பர்ல படிச்சாங்க, அவங்களுக்கு சில உண்மை தெரிஞ்சு வீட்டை விட்டு போயிட்டாங்கன்ற மாதிரியும் சொல்ல, அங்க ஹீரோக்குமே என்ன பண்றதுன்னு புரியல. இப்போ ஹீரோ பெரிய மன உளைச்சலோட அங்கிருந்து அவரும் காசிக்கு கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. இப்ப நம்ம கமலா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அதே காசில இருக்கிற ஒரு கோயில்ல வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவுடைய லவ்வர் அந்த ஹேமா இருக்காங்கல்ல, அவங்க இந்த டாக்டர் சாட்டர்ஜியோட சேர்ந்து காசில இருக்கிற ஒரு குகைக்குள்ளையும் போறாங்க. அந்த குகைக்குள்ள சேர்ந்த மாதிரி ஒரு 6 அடி எடுத்து வச்சா அந்த நபரோட திருமணம் ஆயிடுமா. இப்படி பேசி பேசி இவங்களுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு காதல் மாதிரி வர, ஆனா அந்த சாட்டர்ஜி தான் மனசுக்குள்ள வேற ஒரு பொண்ணு இருக்கா, அதனால அந்த 6 அடி எடுத்து வைக்கிறதுக்கும் அவர் தயங்குறாரு. அதே மாதிரி ஹேமாவாலையும் இன்னும் முழுசா நம்ம ஹீரோவை மறக்க முடியாம அவங்களும் அங்கிருந்து தயங்கி இப்ப அந்த டாக்டர் சாட்டர்ஜி கூட இருக்கிற ஒரு நல்ல நட்பை அப்படியே தொடர்றாங்க. இப்ப நம்ம ஹீரோ காஷிக்கு வந்திருக்காருங்க. அப்படி காஷியில ஒரு வயசான பாட்டியையும் பாக்குறாரு. எப்பா என்ன ஞாபகம் இருக்கா, என் பொண்ணு சுஷீலாவை தானே உனக்கு கட்டி வைக்கிறதா பொண்ணு பார்க்க வந்தேன், உன் வாழ்க்கை எப்படி ஆகும்னு நினைச்சு பாக்கலப்பா அப்படின்னு அவங்க பேச, அப்பதான் ஹீரோவுமே என் மனைவி சுஷீலாக்கு என்னாச்சுன்னு கேட்க, என்னப்பா தெரியாத மாதிரியே கேக்குற, ஆத்துல நடந்த விபத்துல அவ அங்கேயே இறந்துட்டாளேப்பா, 2 நாளுக்கு அப்புறம் தான் அவ பாடி கிடைச்சி எங்க வீட்டுக்கு வந்தது, தேவையில்லாம உனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சு உன்னோட வாழ்க்கையையும் ஒரு சங்கட மாத்தி விட்டுட்டேன், என்ன மன்னிச்சிருப்பா, அதனாலதான் இப்ப காசி ராமேஸ்வரன் அலைஞ்சுகிட்டு இருக்கன்ற மாதிரியும் அந்த அம்மா சொல்றாங்க. இங்க இந்த கமலா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இப்போ அவங்களோட ஒரிஜினல் கணவரான சாட்டர்ஜியோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. ஆனா அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியா தான் இப்போ இருக்காங்க. சாட்டர்ஜிக்கு அதுதான் நம்ம தாலி கட்டின மனைவி எல்லாம் தெரியாதுங்க. சாட்டர்ஜி அங்க நடந்து போறப்போ அவரோட பாதத்தை தொட்டு இவங்க வணங்குறது, சாட்டர்ஜி பேசுறத ஒரு ஓரத்துல இருந்து இப்ப நம்ம கமலா கேக்குறது அப்படின்ற மாதிரிலாம் போகுது. அப்பதான் சாட்டர்ஜி கிட்ட அவங்க அம்மாவுமே வந்து, தம்பி நானும் ஆசை ஆசையா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கமலான்னு ஒரு பொண்ணை உனக்கு கட்டி வச்சேன், ஆனா அந்த பொண்ணு ஆத்தோட அடிச்சுக்கிட்டு போயிட்டா, இன்னமும் நீ அவளை நினைச்சுக்கிட்டு அவ வருவான்னு உக்காந்து இருக்கிறதுல அர்த்தமே இல்லப்பா. அந்த ஹேமா பொண்ணை பாக்குறதுக்கு நல்ல குடும்பம் மாதிரியே இருக்கு, நல்ல பொண்ணு மாதிரியே இருக்குப்பா. அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் வாழ்க்கையே மாறிடும்ன்ற மாதிரியும் அங்க இந்த சாட்டர்ஜி கிட்டையும் அவங்க அம்மா சொல்லிக்கிட்டு இருக்க அதெல்லாம் ஓரமா இருந்து கேட்டு இந்த கமலாவும் ஒரு மாதிரி கண்கலங்குறாங்க. இப்ப நம்ம ஹேமா இருக்காங்கல்ல, அவங்க அப்படியே அந்த காசி கங்கையாறு கரையோர வர அப்ப அந்த இடத்துல ஒரு நபர் உக்காந்துகிட்டு இருக்க அதை அந்த டாக்டர் சாட்டர்ஜின்னு நினைச்சு அங்க வந்து பார்த்தா அது நம்ம ஹீரோங்க. அப்படி ஹீரோவை ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குற ஹேமாக்கும் ஒரு மாதிரி ஆகுது. இங்க வீட்டுல இந்த டாக்டர் சாட்டர்ஜி தூங்கிக்கிட்டு இருக்க அப்படி இந்த கமலா அவரோட கண்ணாடியை கழட்டி வைக்கிறது, அவரோட புத்தகத்தை மடிச்சு ஒரு டேபிள்ல வைக்கிறது, அவரோட அறையை சுத்தம் படுத்துறது, அவருக்கு போத்தி விடுறதுன்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்களும் இந்த சாட்டர்ஜிய கேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாள் ஹேமாவை பாக்குறதுக்கு இந்த சாட்டர்ஜி டாக்டர் இருக்கார்ல, அவருடைய அம்மா வந்திருக்காங்க. என் பையனை நீதாமா எப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா உனக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அது முடிவுக்கு வந்துருச்சு, என் பையனுடைய பொண்டாட்டியும் ஆத்துல அடிச்சுக்கிட்டு போயிட்டா, நீங்க ரெண்டு பேரும் சேரணும் அப்படின்ற மாதிரியும் கேட்க, ஆனா அந்த இடத்துல ஹேமா எப்போ மறுபடியும் நம்ம ஹீரோ ரமேஷ பார்த்திருப்பாங்களோ அப்பயே அவங்க மனசு மாறி இருக்கோங்க. அவங்களுமே அந்த இடத்துல தான் இந்த சாட்டர்ஜியோட அம்மா கிட்ட ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்ப அந்த கடிதத்திலையும் எனக்கும் அந்த டாக்டர் சாட்டர்ஜிய பிடிச்சிருந்தது, அவர் கூட பழகுறதும் நான் உடஞ்சு போய் இருக்கும் போதோ என்ன அவர் தான் ஒட்ட வச்சாரு, அவர் கூட நான் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஆசை எனக்குள்ள இருந்தாலும் ஆனா அது இந்த ஜென்மத்துல பாசிபிள் இல்லைன்ற மாதிரிதான் எனக்கு தோணுது. அடுத்த ஜென்மனு ஒண்ணு இருந்தா அதுல மீட் பண்றேன்னு சொல்லிட்டோம் அவங்க அங்க இருந்து போக இப்ப இந்த சாட்டர்ஜி கிட்டயும் அவங்க அம்மா வந்து அந்த ஹேமா உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்பா, என்னடா பண்றது, என் பையனுக்கு வேற இப்ப 35 வயசாகுது, யாருமே என் பையனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களே, இருந்த ஒரு பொண்டாட்டி அந்த கமலாவும் போயிட்டாலேன்ற மாதிரி கதறி அழுக. அப்பதான் அந்த வீட்டுல வேலைக்காரியா இருந்த கமலா அவ புடவைக்குள்ள ஏதோ ஒரு பொருளை முடிச்சு போட்டு திருடிக்கிட்டு போறா அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற இன்னொரு வேலைக்காரரு இப்ப நம்ம சாட்டர்ஜி கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த கமலாவும் அங்க கதறி அழுக, என்னடி எடுத்துட்டு போக பாக்குற, அந்த புடவையில இருக்க முடிச்சு அவளு என்ன இருக்கு அதுல அப்படின்ற மாதிரி ஹீரோவுடைய அம்மாவும் அங்க மிரட்ட அவங்களும் அங்க பயந்துகிட்டே அந்த முடிச்சியை அவிழ்த்து அதுக்குள்ள இருக்கிற ஒரு துண்டு சீட்டை காமிக்கிறாங்க. அது எது தெரியுமா, நம்ம ஹீரோ இந்த நியூஸ் பேப்பர்ல ஒரு விளம்பரம் கொடுத்தார்ல அந்த விளம்பரங்க. அப்பதான் சாட்டர்ஜிக்கு தெரியுது எவ்வளவு நேரம் இங்க வேலைக்காரியா இருந்தது நம்மளுடைய மனைவி இந்த கமலான்னு சொல்லி அங்கேயே கமலா இப்போ மயங்கி விழறாங்க. கட் பண்ணா இப்ப இந்த சாட்டர்ஜி அந்த ரமேஷுக்கு கால் பண்ணி தன்னுடைய வீட்டுக்கும் வர சொல்ல, காணாம போன கமலா இங்கதான் இருக்காங்கன்னு சொல்ல இப்ப ரமேஷும் கமலாவை வந்து பாக்குறாங்க. உன்னை முதல் வாட்டி பார்க்கும் போதோ நீ மயங்கி இருந்த, இப்போ கடைசியா ஒரு வாட்டி பார்க்கலான்னு வந்த, இப்பயும் நீ மயங்கி இருக்க. ஒரு நதி போலதான் நம்மளோட வாழ்க்கை. ஒரு மலையில ஆரம்பிச்சு பல பள்ளங்கள் பல மேடுகள் கடந்து பல வீழ்ச்சிகளையும் பல எழுச்சிகளையும் பார்த்து இப்போ ஒரு இடத்துல வந்து அடங்கி நிக்குது. அப்படி உனக்கான டெஸ்டினேஷனை இப்ப நீ கண்டுபிடிச்சிட்ட, அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உன்னை இந்த இடத்துல சேர்க்கணும்னு சொல்லிதான் நான் உன்கிட்ட வராமையும் உன்னை தொடாமையும் இருந்தேன் அப்படின்ற மாதிரியும் அங்க ரமேஷ் சொல்றாரு. அதை கேட்டு அங்க கமலாவும் கண்கலங்கி போக அங்க ரமேஷையும் கையெழுத்து கும்பிட நீங்களும் இதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கணுங்கன்ற மாதிரியும் அவங்க சொல்றாங்க. இப்ப ரமேஷும் அங்க இருந்து அப்படியே மெல்ல கிளம்ப அப்பதான் அந்த சாட்டர்ஜி வந்து ஹேமாக்கும் எனக்கும் நடக்க இருந்த திருமணம் வேணான்னு சொல்லிட்டு ஹேமா போயிட்டா, அவ இன்னும் உன்னை மறக்கல ரமேஷ் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்பதான் ரமேஷும் நம்ம ஹேமாவை வந்து பாக்குறாரு. அங்க ஹேமா இப்ப நம்ம ரமேஷுக்காக காத்திருக்க, அப்படி ரமேஷோட வாழ்க்கையும் ஒரு நதி போல எங்கேயோ ஆரம்பிச்சு அவர் முதல்லயே ஹேமாவை திருமணம் பண்ணிருக்கலாம். ஆனா அது முடியாது, வேற ஒரு திருமணம், அதுல அந்த பொண்ணு மரணித்து வேற ஒரு பொண்ணு மாறி அந்த பொண்ணுக்கு இப்போ ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு கடைசியில அந்த நதி இந்த ஹேமா கிட்டயே வந்து சேர்ற மாதிரியும், ஹேமாவும் இப்ப நம்ம ரமேஷை ஏத்துக்கிற மாதிரியும், இப்ப ரமேஷ் ஹேமாவோட வாழ்ற மாதிரியும், நம்ம கமலா இந்த சாட்டர்ஜியோட வாழ்ற மாதிரியும் இந்த கதை முடியுங்க. நம்ம ரவீந்திரநாத் தாகூர் எழுதின ஒரு கதையை தான் படமா எடுத்திருக்காங்க. ஸோ இந்த கதை எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.